ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த aadi offer கலெக்ஷன்ஸ் நம்ம சேனலில் வந்துருச்சுங்க. நீங்கள் ஆடி ஆஃபரில் நகை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டான டைம். ஏன்னா இது வரைக்கும் கொடுக்காத அளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் இதுக்கு மேலேயும் இந்த ப்ரைஸ்க்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராதுங்க. அந்த அளவுக்கு அடித்து நொறுக்கும் ப்ரைஸில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ யார் யாரெல்லாம் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, இதெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க முடியாத இருந்தீங்களோ, கண்டிப்பாக உங்களுக்காகவே வந்திருக்கு இந்த அளவுக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக நாங்கள் இல்லை. எங்களோட முயற்சி எல்லாத்துக்குமே நீங்கள் தர ஆதரவுக்கு மிக்க நன்றிங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா செயின் மட்டும் தனியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், உருக்கள் மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். செயின் இது மட்டும் தானா அப்படின்னா கிடையாது. ஏ டு Z எல்லா வெரைட்டி கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஒரு மூக்குத்தியில் ஆரம்பித்து உங்களுக்கு ஃபுல் பிரைடல் கலெக்ஷன்ஸ் வரைக்குமே எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஸ்க்ரீன்லேயே ப்ரைஸ் தெரியும். அந்த ஸ்க்ரீனில் ப்ரைஸ் தெரியும் போது ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா வெப்சைட் அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் கூட உங்கள் ஆர்டர் நீங்கள் எளிமையான முறையில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் கஸ்டமைஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கிறதுனால உங்களுக்கு அதால் அதுலேயே ஏதாவது மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கஸ்டமைஸ் பாக்ஸில் வந்து நீங்கள் அடிச்சு வச்சிங்கன்னா அதுக்கான கஸ்டமைஸ் ஆப்ஷனை வந்து நாங்கள் உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதிலே வந்து உங்களுக்கு கஸ்டமர் சப்போர்ட் நம்பரும் கொடுத்துருப்போம், அதில் கூட காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இதில் முகப்பு செயின்ஸில் நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. முகப்பு செயின் வெரைட்டியை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதை வேணாலும் செலக்ட் பண்ணலாங்க. அதை அப்படியே நாங்கள் உங்கள் மாங்கல்யம் எதுவாக இருந்தாலுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். உதாரணத்துக்கு இப்போ இந்த ஃபுல் செட்டு எடுத்திருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் முறுக்கு செயின் நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் இது எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இதில் எனக்கு லென்த்தாக வேணும்ப்பா, தேர்ட்டி இன்ச் வேணும், போட்டு தருவீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்போம். தேர்ட்டி டூ இன்ச் போட்டு தருவீங்களான்னா கண்டிப்பாக கொடுப்போங்க. ஸோ இதிலே வந்து இந்த செட்டெல்லாம் ஓகே, பட் எனக்கு சொக்கநாதர் மீனாட்சி தாலி இல்லை, எனக்கு வந்து தொப்ப தாலி இதில் ஆட் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கொடுப்போங்க. உங்களோட தாலி எதுவாக இருந்தாலுமே எந்த செட்டு கூட வேணும்னாலும் நாங்கள் அதை அட்டாச் பண்ணி கொடுப்போம். இதில் முகப்பு செயின் ஆகட்டும், முறுக்கு செயின் ஆகட்டும், அருணாக்குடி செயின் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன மாடல் செயின் செலக்ட் பண்ணுறீங்களோ, என்ன மாதிரியான உருக்கெல்லாம் செலக்ட் பண்ணுறீங்களோ, என்ன தாலி உங்களோட இதோ அதை அப்படியே கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இதெல்லாம் வந்து ரெகுலராக போடலாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதை நாங்கள் விற்கிறதுக்கான பர்பஸ் என்ன அப்படின்னா, வெளியில் பெண்கள் போகும்போது உள்ளே வந்து தாலி க நம்ம தங்க தாலி இருக்கு இல்லையா, அதை உள்ளே போட்டுட்டு வெளியில் போகும்போது இதை சேஃப்டிக்காக நிறைய பெண்கள் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் மெயினாக வந்து இது எல்லாமே சேல் பண்ணுறதுக்கான காரணங்கள். ஏன்னா பெண்கள் வந்து வெளியில் போகும்போது இப்போ அதிகமாக செயின் ஸ்நாச்சிங்காக ஆகுது அப்படின்றதுனால அதுக்காக தான் வந்து மெயினாக இதை ப்ரொவைட் பண்ணுறோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் அந்த மஞ்சள் கயிறுலாம் போட்டு போக முடியாது, நான் போட்டு போனால் என்னமோ ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப என்னை மட்டமாக பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுதுமா. என்ன வந்து முன்னாடி நல்லா வாழ்ந்தேன், இப்போ ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சிட்டோம். பட் நான் மஞ்சள் கயிறு போட்டுட்ருக்கிறது எனக்கு வந்து தப்பாக தெரியல, ஆனால் பார்க்குறவங்களாம் ஒரு மாதிரி பார்க்குற மாதிரி இருக்குது, எனக்கு ஃபீல் ஆகுது. அது சொந்த பந்தத்துக்கு முன்னாடி முன்னாடி இருந்த அந்த மரியாதை எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்களும் அவங்களோட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவங்க அனுபவிச்ச அந்த வேதனையெல்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. மனவேதனைகள் வந்து உண்மையிலே ஏராளங்க, எக்கச்சக்கமான கதைகள் வந்து நாங்கள் ரெகுலராகவே ஒவ்வொரு கஸ்டமரும் வரும்போது அவங்களோட அந்த ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க ஷேர் பண்ணும்போது உண்மையிலே ரொம்ப மனசு வலிக்கும். பட் அவங்க எல்லாருக்குமே வந்து இதெல்லாம் யூஸ் பண்ண முடியுது, அவங்கெல்லாம் இதெல்லாம் இதனால வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து வேர் பண்ணுறாங்க அப்படின்னும் போது எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இதை வந்து நாங்கள் விற்கிறதுக்கான பர்பஸ் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா. பட் அதையும் தாண்டி நிறைய பேருக்கு எக்கச்சக்கமான முறையில் வந்து இது கை கொடுக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் சேல் பண்ணுறதுல உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்பவே மனமகிழ்ச்சியாக தான் இருக்குங்க. ரெகுலராக யூஸ் பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். சுட தண்ணி தண்ணிலாம் படாமல் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல ஒரு லைஃப் வரும். ரெகுலர் யூஸ் பண்ணால் எவ்வளோ நாள்பா வரும் அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் வருங்க. உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வரைக்குமே நல்லா இருக்கும். இதுலேயே வந்து நிறைய பேருக்கு ஒன் இயர் டூ இயர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறவங்களாம் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் வெளியில் போகும்போது மட்டும் போட்டு போவாங்க சேஃப்டிக்காக. ஸோ அவங்களுக்குலாம் வருஷ கணக்காக கூட உழைக்குங்க. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க, தண்ணியிலே நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லைஃப் தான் உங்களுக்கு வரும், ஓகேங்களா. பட் இது வந்து தங்கத்தோட மதிப்பிடும்போது தங்கத்துக்கு அப்படியே அழகாக டிட்டோவாக இருக்கும். தங்கம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் வெளியில் போகும்போது உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து எந்த ஒரு வகையிலுமே குறையாது. அதுக்கு வந்து நாங்கள் கேரண்டி. இது வந்து டிட்டோவாக அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். உங்களுக்கு உருக்கல் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், சரடு செயின் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை கம்ப்ளீட் செட்டுனா நாங்கள் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த ப்ரைஸ் தான் அந்த செட்டுக்கான இது வரும். உங்களுக்கு தாலி மட்டும் சேஞ்ச் பண்ணோன்னா ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. இதே நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஹோல்சேலாக எடுத்து நான் சேல் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ரேட் அப்படின்றது கண்டிப்பாக மாறுபடும். இதில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக சிங்கிள் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். பட் இதிலே குவான்டிட்டி ஜாஸ்தியாக எடுக்கிறீங்க, நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதோட ப்ரைஸ் ஆகப்படுறது ரொம்பவே நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு கொடுப்போம். நீங்கள் நல்ல ஒரு மார்ஜின் வச்சே சேல் பண்ணலாம். இது எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு மார்க்கெட்டில் மதிப்பு இருக்குது. எக்கச்சக்கமான ஆர்டர்ஸும் பிளேஸ்ட் ஆகுது. ஏன்னா நம்ம சேனல்லே நிறைய பேர் வந்து கேட்டிருப்பீங்க, என்னப்பா இவ்வளோ பேராக வாங்குறாங்க ஒரு நாளைக்கு எக்கச்சக்கமான பேக்கேஜ் போடுறீங்களா அப்படின்ட்டு. கண்டிப்பாக ரெகுலராக மூவ் பண்ணிகிட்டே இருக்குன்றதுனால ரெகுலராக போயிட்டே தான் இருக்குது. ரெகுலராக ஆர்டர்ஸும் பிளேஸ்ட் ஆகிட்டே தான் இருக்குது. வெளிநாட்டுக்கும் அனுப்பிச்சி விட்டுட்ருக்கோம். இன்கேஸ் வெளிநாட்டில் இருக்கிறவங்கலாம் வந்து வாங்குறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு கிலோவாவது வாங்கணுங்க. ஏன்னா நாங்கள் சிங்கிள் வந்து டிஸ்பேச் பண்ணுறதில்ல. மினிமம் ஒன் கேஜாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும்.
சரிங்களா? எந்த ப்ராடக்ட்ஸ் வேணுமோ இந்த ரேட்டு எல்லாமே நம்ம aadi offer, அதாவது ஆடி ஆஃபர்ன்றதுனால ஆடி மாதம் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.